தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்ற இந்த வேளையிலே திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளோடு உள்நுழைவோம். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் எங்களுக்கு எப்பொழுதுமே நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார், அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கின்றார், அதிசயங்கள் செய்து கொண்டிருக்கின்றார், வியத்தகு செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார். இதனை நாங்கள் உணர்ந்து வாழ வேண்டும். இவைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இவைகளை எல்லாவற்றையும் நினைத்து நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு இறைவனுடைய பாதையிலே நாங்கள் வழிநடக்க வேண்டும். நாங்கள் எல்லோருமே ஏதோ ஒரு வகையிலே அலக்களிக்கப்பட்டவர்களாக, துன்புறுத்தப்படுபவர்களாக, துன்பப்பட்டவர்களாக, வேதனைப்பட்டவர்களாக, கஷ்டப்பட்டவர்களாக, நிம்மதி இழந்தவர்களாக, பொறுமை இழந்தவர்களாக, தோல்வியிலே விரக்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைகளிலும் கூட நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னார், இந்த நிலைகளிலும் கூட நான் நன்றாக இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னார், இந்த நிலைகளிலும் கூட நான் அமைதியாக இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம். தொல்லைகளின்றி, ஆபத்துக்களின்றி நான் நல்ல நிலையோடு, நல்ல உடல்நிலையோடு நான் வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், மன மகிழ்ச்சியோடு வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், மன நிம்மதியோடு வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், உயிரோடு வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், அது ஆண்டவர் எனக்கு செய்கின்ற மாபெரும் வியத்தகு செயல், அவர் செய்கின்ற மாபெரும் அற்புதம். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளிலும், ஒவ்வொரு பாதுகாப்பிலும், ஒவ்வொரு வழிநடத்துதல்களிலும், எனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு பெருமைகளிலும், வாழ்த்துக்களிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைந்திருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நாங்கள் எப்பொழுதுமே ஆண்டவரில் நிலை கொண்டவர்களாக எல்லோரையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்லும் நல்ல உள்ளங்களாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் ஈடேற்றிச் செல்லும் அன்பு உள்ளங்களாக வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.